வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். காலையில் தான் ஒரு மீடியம் டேர்ம்ல சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை திடீர்னு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த தொடர் அதிரடி ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு ஏற்றம் அடைஞ்சு சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,069 காணப்பட்டது. மேற்கொண்டு 98 ரூபாய் விலையோட உயர்வோட 13,167 சவரன் விலை 1,04,552 காணப்பட்டது. 784 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,05,336 10 கிராம் 1,30,690 ரூபாவாக காணப்பட்டது. 980 ரூபாய் ஏற்றத்துடன் 1,31,670 100 கிராம் 13,06,900 காணப்பட்டது. 9,800 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட நம்மளுக்கு வந்து பார்த்தா 13,16,700 காணப்படுது. சவரன் விலையானது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,500 3,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 2,000 2,500 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,980 காணப்பட்டது. 90 ரூபாய் விலை ஏற்றத்தோட 12,070 சவரன் விலை 95,840 காணப்பட்டது. 720 ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒரே நாளில் 95,000 96,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 1,19,800 காணப்பட்டது. 900 ரூபாய் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை ஏற்றதோ 1,20,700 100 கிராம் நம்மளுக்கு 11,98,000 காணப்பட்டது. ஒரே நாளில் 9,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி விலையேற்றத்தோட 12,07,000 ரூபாயா இருக்கு. சவரன் விலையை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,200லேருந்து 3,700 800 வரையும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,000லேருந்து 2,500 600 வரை சரியாக வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் நம்ம அடுத்து குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட விலையே பார்த்தீங்கன்னா இப்போ 22 கேரட் தங்கத்தோட விலை மாதிரி இருக்கு. ஒரு கிராம் 9,995 காணப்பட்டது. 70 ரூபாய் விலையேற்றத்தோட 10,065 இருக்கு. சவரன் 79,960 காணப்பட்டது. 560 ரூபாய் விலை நம்மளுக்கு ஏற்றத்தோட 80,520 காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சவரன் விலையானது 80,000 காணப்படுது. 81,000 82,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 76,000 77,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க இல்லை. தங்கத்தோட விலையானது இப்படி அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது இல்லையா? இந்த அதிரடியான ஏற்றத்துக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது 100 புள்ளிகளுக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தையானது திடீர்னு சரிவை சந்திச்ச காரணத்தால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது இப்பவுமே 47,500 புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்கிறவில்லை. அது மேற்கொண்டு இந்த வாரத்தில் உயரமும், அதாவது 48,000 புள்ளிகள் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே இந்த வரலாறு காணாத உச்சத்தை சார்ந்து சரிய வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே.